டெல்லியில் நடைபெற்ற சிலம்ப போட்டியில் கலந்து கொண்டு தங்கம் வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த மாணவனுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. தலைநகர் டெல்லியில் மூன்று நாள் நடைபெற்ற சர்வதேச சிலம்ப போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த மாணவன் தர்ஷன் என்பவர் கலந்து கொண்டு ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளி வென்று சாதனை படைத்துள்ளார். சென்னை ஓட்டேரியை சேர்ந்த மாணவன் தர்ஷன் ஐந்து வருடங்களாக சிலம்பம் கற்று வருகிறார். மாவட்ட அளவிலான போட்டியில் கலந்து கொண்டவர் பல பதக்கங்களை வென்ற நிலையில் தமிழகம் சார்பில் தலைநகர் டெல்லியில் நடைபெற்ற சர்வதேச சிலம்ப போட்டியில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட பள்ளிகள் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தை சேர்ந்த தர்ஷன் ஒரு தங்கம் ஒரு வெள்ளி வென்று சாதனை படைத்தார். இந்நிலையில் வெற்றி பெற்ற தர்ஷன் சென்னை விமான நிலையம் வந்தார். அப்பொழுது அவருடைய பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
இருப்பா இருப்பா, ஸ்லோவா ஸ்லோ, மெதுவா மெதுவா மெதுவா, நீ மெதுவா வா, நாங்கள் வேங்க சைக்கிளே சொல்லுங்க. சைக்கிளை போகிறது. ஹலோ, ஆ சார்.
என் பேர் பி தக்ஷன். நான் வந்து ஓட்டேரி பிஸ்னி நகர் செட்டில்மெண்ட்லேருந்து வரேன். நான் வந்து சிலம்பம் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக கற்றுட்டு வரேன். நான் வந்து இப்போ ரீசெண்டாக நேஷ்னல் போயிட்டு வந்தேன். அதில் வந்து ரெண்டு ஃபார்ம் டூ, அப்புறம் வந்து ஒரு கோல்டு ஒரு சில்வர் வின் பண்ணியிருந்தேன். டெல்லி போயிருந்தேன். யூத் கேம்ஸ் நடத்துனாங்க. அதில் வந்து ஃபிஃப்டி மெம்பர்ஸ் மேலேயே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய ஸ்டேட்டு, ஹரியானா ஹரியானாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ் இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய ஸ்டேட்லேருந்து வந்திருந்தாங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. அதில் ரெண்டு ஈவெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். சிங்கிள் ஸ்டிக் மற்றும் வாள் வீச்சில் வந்து கோல்டும் சில்வரும் எடுத்திருக்கேன்.
இது எங்கே நடந்தது? எத்தனை எத்தனை விளையாடுங்க?
நியூ டெல்லியில் வந்து ஒரு ஸ்கூலில் நடந்துச்சு. அது வந்து ஒரு த்ரீ டேஸ் நடந்துச்சு. ஒரு ஒரு நாள் ஃபஸ்ட் டே இனாகுரேஷன் செரிமனி வச்சு, நெக்ஸ்ட் டே மேட்ச் டே, அப்புறம் க்ளோசிங் செரிமனி வச்சு முடித்தாங்க.
உங்க கூட எந்த உங்க காம்படிட்டர் யார் யார்? யார் உங்களுக்கு டஃப்பாக இருந்தது?
என் கூட நிறைய க ஸ்டேட்ஸ் வந்திருந்தாங்க. நான் வந்து ஒரு பதினோரு பேர் கூட ஆடிருந்தேன். அதில் அஞ்சு பேர் வந்து டெல்லி டெல்லி டீமு, அப்புறம் வந்து மிச்சம் அஞ்சு பேர் வந்து ஹரியானா, அப்புறம் ரெண்டு பேர் வந்து இதுலேருந்து வந்தாங்க, குஜராத் பிளேயர்ஸ்.
உங்களுக்கு யாரு கூட டஃப்பாக இருந்தது?
ஹரியானா பிளேயர்ஸ் கூட நிறையா டஃப்பாக இருந்துச்சு. அப்புறம் வந்து குஜராத்லேருந்து ஒரு பிளேயர் வந்தால், அது வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார்.
தமிழக அரசு எதனா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கா, இல்லை ஏதாவது?
ஆ பண்ணியிருக்கு. நான் வந்து இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கும் போன வருஷம் இதேமாரி நேஷ்னல் வின் பண்ணதுக்கு ஊக்குவிக்கும் மூலியமாக வந்து ஒரு லட்சம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் போய் வின் பண்ணதுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துருந்தாங்க.
தமிழக விளையாட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஏதாவது நேரம் கேட்டிருக்கீங்களா இல்லை?
ஆ அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டபோது இந்த ஒன் ஒன் லேக்கோ இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸோ வந்து கொடுத்தாரு ஹெல்ப் பண்ணுறது மூலிமா.
அடுத்த துபாயெல்லாம் போய் அது
இதுவும் நான் இன்னும் வந்து இப்போ இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு நான் கத்தார் போகிறேன் இன்டர்நேஷ்னலுக்கு. அதுக்கப்புறம் மே மந்தில் வந்து மலேசியாவில் வந்து இன்டர்நேஷ்னல் நடக்குது. அப்புறம் வந்து இப்போ நான் வந்து போன வீக்கில் வந்து சவுத் ஏஷியன் வந்து கோல்டு ரெண்டு கோல்டு ஒரு சில்வர் வின் பண்ணி ஏஷியன் கேம்ஸ் செலக்ட் ஆகியிருக்கேன். இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் நடக்க போகுது மே மந்த் எண்டிங்கில். அதுக்கு வந்து எதாவது ஹெல்ப் கிடச்சா பண்ணலாம்.